அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு லவ்வர்ஸ் வந்து ஒரு பேருந்து நிலையத்திலேருந்து வெளியூருக்கு போகிறதுக்காக வந்து வராங்க. அப்போது அந்த தன் காதலியை வந்து உட்கார வச்சுட்டு அந்த காதலன் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அந்த டைம் பார்த்து அந்த காதலிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது, அது பேசிக்கிட்டே இருக்குது. அந்த டைமில் வந்து ஒரு வயதான யாசகம் கேட்குற ஒரு பிச்சைக்கார பெண் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பார்க்க மாடர்னாக இருக்குது, இது வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை எதுனா பணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை கேட்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு பிச்சை கேட்குது. அம்மா தாயே எதுனா இருந்தால் பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அந்த பொண்ணு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற பிஸியில் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. சரி கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாக கேட்க ஆரம்பிக்குது. அம்மா தாயே எதனா சாப்பிட இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த பொண்ணு வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வந்து இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி போய், ஏம்மா உனக்கு அறிவு இல்லையா, கை கால் நல்லா தானே இருக்குது, ஒரு இடத்துல பத்து பாத்திரம் தேய்ச்சாவது நீ சாப்பிட்லாம்ல, இப்படி வந்து வெக்கமே இல்லாமல் பிச்சை கேட்குறியே, உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுது. அதை அந்த திட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே கூடி நின்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இப்போ யாசகம் கேட்குற அந்த பிச்சைக்கார பெண் வந்து என்னடா இது, இந்த அம்மா நம்மளுக்கு எதனா சாப்பிட கொடுக்குன்னு பார்த்தா இப்படி திட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் தொலைவிலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காதலன் வந்து நேராக வரான். வந்து அந்த கூட்டத்தை கலைச்சி விட்டுட்டு, நீ அந்த அம்மா வந்து உன்கிட்ட பிச்சை கேட்டதும் உன் நீ வந்து உன்கிட்ட சில்லற இல்லை, இல்லை என்கிட்ட காசு இல்லை, நீ போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் நீ வந்து அந்த பிச்சைக்கார பெண்ணுக்கிட்ட வந்து நீ ஏன் இவ்வளோ ஹார்ஸாக நடந்துக்கிட்ட, இவ்வளோ ஒரு கோவக்காரியா நீ, உன்னுடைய சுயரூபம் இப்போ தான் தெரிஞ்சுது, வயசானவங்களை நீ மதிக்க மாட்டியா, இந்த யாசகம் கேட்ட அம்மா மாதிரியாக தான் என்னுடைய அம்மாவும் ஊரில் இருக்காங்க, நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னுடைய அம்மாவையும் நீ இப்படி தானே நடத்துவ, இப்போயாவது உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சுது, என்னை மன்னிச்சிரு, உனக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுறான். இதை கேட்டதும் இடிஞ்சு போய் உட்காந்துருந்த அந்த பெண் வந்து ரொம்பவும் அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு, சரி நம்ம குறைகளை வந்து ஏதோ கோயிலில் போயிட்டு கடவுள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு சூடம் ஏற்றி விட்டு கையில் இருக்கிற காசை உண்டியில் போட்டுட்டு கையேந்தி அந்த கடவுள்கிட்ட அவங்க வரம் கேட்குறாங்க. அம்மா தாயே எனக்கு வந்து தயவு செஞ்சு வந்து என்னுடைய காதலனை என்கிட்ட சேர்த்து வச்சிரு, எனக்கு நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு, பணத்தை கொடு, பேரை கொடு, புகழை கொடு, சொத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையேந்தி இவங்க கடவுள்கிட்ட வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த டைமில் வந்து இந்த அம்மா திட்டின அந்த வயசான யாசகம் கேட்குற அந்த பெண்ணும் வராங்க. வந்ததும் இந்த பெண்ணை அந்த அம்மா பார்க்குறாங்க. பார்த்ததும் ஒரு செகண்ட் அப்படியே ஒரு நிமிஷம் உறைஞ்சி போய் நின்ட்டாங்க. அப்போது அந்த வயசான யாசகம் கேட்குற அந்த அம்மா வந்து இந்த பொண்ணை பார்த்து கேட்குறாங்க, நான் எனக்கும் உனக்கும் என்னம்மா வித்தியாசம்? நான் வந்து பசிக்காக பிச்சை கேட்டேன், நீ வந்து நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் பணம் புகழ் பேருக்காகவும் நீ வந்து பிச்சை எடுக்கிற, உனக்கும் எனக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
நீ வந்து என்னை வந்து இப்படி பேசியிருக்கக்கூடாது, நீ வந்து கடவுளை வந்து வெளியில் எங்கேயும் தேடாத, உன்னுள் உருவாக்கி தேடு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. அப்போ தான் அந்த பெண் வந்து உணர்ந்தாங்க, நம்மளும் நம்ம பிச்சைக்காரி தான், நம்ம என்னடா பா கடவுளுக்கு வந்து காசு கொடுத்துட்டு நம்ம பிச்சை கேட்குறோம், இந்த அம்மா தன்கிட்ட சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் உணர்ந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.